வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஷினுக்கு நூல் எப்படி கோக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை போட்டு அந்த நூல் வைக்கிற மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில் வந்து நம்ம வந்து நூலை வந்து உல்ட்டா போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக நூல் வர மாதிரி போடணும். பாருங்கள், இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இப்போ உல்ட்டாவாக இருக்குது. பாருங்கள், இது இப்போ உல்ட்டாவாக இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நூலை இப்படி திருப்பி போட்டு இப்போ இழுக்கிறேன் பாருங்கள், இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி அந்த ஓட்டைக்குள்ளார விட்டு இழுத்துக்கணும். நம்ம இழுத்துட்டு அப்படியே கீழே வாங்க. கீழே வந்துட்டிங்கன்னா ஒரு கம்பி மாதிரி வளைச்சி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் பட்டையாக இருக்கும். எல்லா மிஷினுக்குமே பெரும்பாலும் இது வந்து பவர் மிஷினு, நார்மல் மிஷினுக்குமே இப்படி தான் இருக்கும். எல்லா எல்லா மிஷினுக்குமே பெரும்பாலும் இப்படி தான் கோக்க வேண்டியது வரும். பாருங்கள், இந்த இந்த பட்டையாக மூணு கம்பி மூணு ஓட்டை கொடுத்து ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த மூணு ஓட்டையில் எதில் வேணாலும் கோத்துக்கலாம். உங்களுடைய மிஷினுக்கு உங்களுடைய தையல் எது அட்ஜஸ்ட் ஆகுதோ அந்த ஓட்டையில் கோத்துக்கலாம். நான் வந்து இப்போ மேலே இருக்க ஓட்டையில் கோக்குறேன். கோத்து அப்படியே கீழே எடுத்துட்டு வாங்க. கீழே வந்தீங்கன்னா இதுக்கு பேர் டின்ச்சன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் டின்ச்சன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி ரவுண்டாக வளைவாக இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளார வந்து ஸ்ப்ரிங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம அந்த வளைவாக இருக்குது ஒரு மாதிரி ரெண்டு இதுவாக இருக்கும் ஒரே மாதிரி, அதுக்குள்ளார விட்டு இழுக்கணும். இப்போ புரியும் பாருங்கள் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இதுதான். இதுக்குள்ளார விட்டு இழுத்துட்டு நல்லா சமமாக உட்காரணும் நூல். அதே மாதிரி இந்த பாருங்க, நல்லா சமமாக இப்போ அதுக்குள்ளார போயிட்டு நல்லா அழகாக உட்காந்துடுச்சு. இப்போ வந்து மேலே ஒரு பட்டையாக சின்னதாக கம்பி பட்டையாக வளைச்சி விட்ருக்காங்க பாருங்க. அது பாருங்க, அதில் தான் போயிட்டு நூல் மாட்டி அப்புறம் நம்ம இழுத்துட்டு போகணும். அதுக்குள்ளார விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே போகணும். மேலே போயிட்டு இந்த மயிலுக்கு ஒரு மாதிரி கொண்டை இருக்கும் பாருங்க வளைவா, அந்த மாதிரி ஒன்று சின்னதாக கம்பியில் வளைச்சி கொடுத்துருப்பாங்க. இதைத்தான் சொன்னேன் நான். அதுக்குள்ளார விட்டு எடுத்துக்கணும். இதைத்தான் சொன்னேன், மயிலுக்கு கொண்டையில் வளைச்சி விட்டு இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த கம்பி தான் சொன்னேன். இதுக்குள்ளார ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளார விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே எடுத்துட்டு வரணும். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கம்பி மாதிரி வளைச்சி விட்டுருப்பாங்க. அந்த கம்பிக்குள்ளார விட்டு எடுக்கணும் நம்ம நூலை. இது பாருங்க, நான் இப்போ விட்டு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோதான் ஸ்ட்ரெயிட்டாக. அப்புறம் நேராக வந்து நம்ம ஊசி மிஷின் ஊசியில் நூல் கோக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட லெஃப்ட் சைடு கையில இருந்து தான் கோக்குற மாதிரி வரும்.
ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து கோக்குற மா கோக்கக்கூடாது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து கோக்கணும் நம்ம நூல் வந்து எப்போவுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே மிஷினுக்கு அடியில் பாபின் கேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதுக்கு பேர் தான் பாபின் கேஸு. இதுக்கு இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிலுன்னு சொல்லுவாங்க. செட்டிலுக்குள்ளார நம்ம பாபின் போட்டு அது கேஸுக்குள் அந்த கேஸை கொண்டு போய் செட்டிலுக்குள்ளார நம்ம ஃபிட் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸுன்னு சொல்லுவோம். அந்த பாபின் நூல் நம்ம நூல் கோத்துருக்குங்களா, அந்தாண்ட ரெட் கலரில் நூல் கோத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து பாபின். அதை தான் வந்து நம்ம இந்த கே பாபின் கேஸ்க்குள்ளார போட்டு இந்த பாருங்கள், இதுவுமே நூல் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வரணும், ஆப்போசிட்டில் வரக்கூடாது. இப்படி நம்ம இழுக்கும்போது அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வரணும். பாருங்கள், இப்போ நான் போடுறேன். அந்த ஓப்பனாக இருக்குது பாருங்கள், அந்த சைடுக்கு ஆப்போசிட்டில் சின்னதாக ஒரு ஒரு மாதிரி நூல் வர மாதிரி மட்டும் கேப் விட்டுருப்பாங்க, அது வருது பாருங்கள், நல்லா அழகாக புரியுது பாருங்கள். நான் நான் எடுத்திருக்க வீடியோ வந்து அழகாக புரியுது. திரும்பவும் ஒரு டைம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு இதில் ஓட்டையில் விட்டு இப்படி இழுத்து எடுத்துக்கணும் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை பிடிச்சி நம்ம திரும்பவும் கொண்டு போயிட்டு அடியில் அந்த பாபின் செட்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம பாபின் கேஸை வந்து போட்டு ஃபிட் பண்ணிடணும். இதை பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன் இப்போது. இந்த மாதிரி தான் அந்த கை பிடிக்கிற மாதிரி லைட்டாக இருக்கும். அதை இழுத்து பிடிச்சி கட்டை விரலால் பிடிச்சிட்டு இப்படி வச்சு நம்ம லைட்டாக அப்படி பண்ணி அழுத்தினோம்னாவே அது போயிட்டு உக்காரும். உக்காரும்போது டக்குன்னு சின்னதாக ஒரு சவுண்டு வரும். இதை பாருங்கள், இப்போ உக்காந்துடுச்சு, அவ்வளோதான். இப்போ நூலுமே வந்து தனியாக தெரியுது பாருங்கள், நல்லா அழகாக. இப்போ அடுத்து மேலே வந்துட்டு நம்ம வந்து ஊசி கோர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிஷின் ஊசியில், அதை வந்து நம்ம லைட்டாக ஒரு சுற்று சுற்றி இழுத்தோம்னா அந்த ஊசி வந்து உள்ளே குத்தி அந்த அடியில் இருக்க பாபி நூலை வந்து மேலே எடுத்துட்டு வரும். இப்போ இது ரெண்டுமே ஒன்றா ஜோடியாக சேர்ந்து வந்துடும். இப்போ ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நூலை வந்து இழுத்து பார்த்தோம்னா நல்லா சரமாக வரணும். வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம இப்போ மிஷினுக்கு நூல் வந்து கரெக்டாக கோர்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், தையல் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸிங்க. இது பாருங்கள், தையலுமே ரொம்ப கரெக்டாக வருது. ரொம்பவே ஈஸிங்க. எது ஒன்றுமே நம்ம கற்றுக்கிறதுக்கு முன்னாடி கஷ்டமாக இருக்கும். ஒரு டைமுக்கு நாலு டைம் அதை செஞ்சு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப ஈஸியாகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நூல் நூல் தாங்க மெயினாக தேவைப்படுது. நூல், ஊசி, கத்திரி, இது மூணு வந்து ரொம்ப மெயினு. நான் வந்து எப்போவுமே பாக்ஸாக தான் வாங்கிக்குவேன் நூல், ஸ்பீட் கம்பெனி தான் வாங்கிக்குவேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரி, அடுத்து பார்த்திங்கன்னா டேப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா குக்கி, அப்புறம் கை ஊசி, இது ரெண்டுமே தேவைப்படுது. பட்டன் இதுவும் தேவைப்படுது. பட்டன்ஸில் வந்து எத்தனை ஐட்டம் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு தேவையான மிஷின் ஊசி மிஷின் ஊசி வந்து தேவைப்படுது. பாபின்னு, அப்புறம் பாபின் கேஸ், அப்புறம் அதில் இருக்க சின்ன சின்ன திருப்புளி, இதெல்லாமே வந்து மிஷினில் ஏதாச்சும் ஃபால்ட்டுன்னா நமக்கு தேவைப்படுது. இதுக்கு பேர் தான் பாபின் கேஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம ஸ்டிச்சிங் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த பொருளெல்லாம் நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுது, கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. நான் இப்போ சொன்னது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையான்னு சொல்லிவிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நேற்று போட்ட எங்கள் அம்மா வீட்டு டூர் அப்படின்ற வீடியோ வந்து ரொம்பவே ரீச் ஆகிருக்கு, பரவாயில்ல. ரொம்பவே என்ன ஓரளவுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் நல்ல விதமாக வந்திருக்கு. டிஸ்டியெல்லாம் சுற்றி போடுங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.